பள்ளிக்கூடம் போனீங்களா?
பள்ளிக்கூடமெல்லாம் போனோம், சாணி எழுதணும்.
சாணி அழுனிய பள்ளிக்கூடம் போகல. ஆ சரி சரி சரி.
வர
அண்ணன் மர தம்பி மாற அருமையுள்ள ஐயா மாற, அண்ணன் மர தம்பி மாற அருமை ஐயா மாற, மன்னன் மணி கூறவர் மண்டகதே சொல்லி வார மன்னிச்சு மக்களை போல நினைத்து கமனித்து கீரனும் பொறுத்து
மா மாமியா பாட்டு
ஆ
மெட்ராஸ் அங்கே திருநெல்வேலி பக்கம் போகுது.
ஜதையில குரகுலமா சண்டியர் என்று விளம்பீரமா அதை இலாவர போல அட்டகாசம் செய்வது ஐம்பத்தி மூணு வருஷம் ஒரு அடந்தரப்பிய மாதம் கேசில் அடிபட்டாலுமே கேடி நரி குறவெஞ்ச கேளுங்க சாமி தலைவிதிய அவருக்கு கேசு முடித்து செல்லவிய சட்டி பசு ஓட்டி வரு டிவி கரரத்த எட்டை நின்று குத்த ஏழு மாதம் திருப்பு சசி எழுதியிட்டார் உறுப்பு.
ஆ மூச்சு வாங்குது.
சரி
அடியில வர பலாற்றாகாசம் செய்வது ஐம்பத்தி மூணாம் வருஷம் அவர் அடந்தரப்பிய மாதம் கேசில் அடிபட்டாலுமே கேடி மணி குறவெஞ்சு கேளுங்க சாமி தளபதிய அவருக்கு கேசு முடித்து லவிய.
பாட்னாசு காணவா இது?
சரி.
அவ்வளோதாயா?
பாட்டு அழகா இருக்கு.
ம்
உங்கள் பாட்டு நல்ல குரல், நல்லா இருக்கு.
குரலு மண்டையும் நல்லா சைஸாக.
அதுக்கு மேல தெரியல.
சரி தாய், நீங்கள் ஒரு பாட்டு பாடுவீங்களா?
நரி விடியல்வாங்க, சாம கோழி கூவுதுன்னுவாங்க.
எனக்கு தெரியாது.
கச்சம்மாள் தாய் இல்லையா?
எனக்கு ஒன்றும் தெரியாது.
சரி, இது திருப்பதி சாமியா?
அது
அது முத்துமாரி
முத்துமாரியம்மன். எந்த ஊரு?
பரமக்குடிய பக்கம்.
பரமக்குடி, சிவகங்கை மாவட்டமா?
ம்
சரி, அப்போ சிவகங்கை மாவட்டத்துக்கு எனக்கும் போக ஆசையாக தான் இருக்கு. நீ திருவிழா முடியும் பின்ன போவோம், பார்ப்போம்.
ம் போயிட்டு வாங்க. ம் திருவிழா இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு இல்லையா?
ம் கேர்வ சேலம் வருவாப்புல.
சரி சரி. எப்படி?
கேர்வ சேலம்.
அப்படியா?
ஆமாம், இருபத்தி ரெண்டில்.
ஓ, எல்லாரும் வராங்க இல்லையா?
ஆமாம், நடிகர் இருபத்தி கேர்வ சேலம் போனீங்கன்னா சா கேர்வ சேலம் பார்ப்பீங்க.
சரி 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 சரி. அந்த அந்த கோயிலுடைய வரலாறுகள் தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது.
தெரியாது. தெரிஞ்சா சொல்லுங்க. நீங்க போயிட்டு வந்து இருக்கு போயிட்டு வந்திருக்கு இல்லையா?
நான் போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் நம்மளுக்கு அந்த வருவாரெல்லாம் தெரியாது.
வரலாறு ஒன்றும் தெரியாது இல்லையா? ம் சரி, ஒன்றும் தெரியாது.
நாளையெல்லாம் நம்மளுக்கு எதுவும் தெரியாது. ம் ஆ முடிங்க.
சரி, செய்தியை முடிக்கலாமா? சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ம் வணக்கம்.
சரி, அந்த பாட்டி பாட்டு பாடுவாங்களா?
சாமி
தெரியாது.
அதெல்லாம் நமக்கு தெரியாது சாமி. என்னை கேட்டியே எனக்கு தெரிஞ்சது ரெண்டு பாடுமே.
சரி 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 சரி.
பாடுறதுக்கு படிக்க முடியலை. ஆ
பாட்டுக்கு படிக்க முடியல, சண்டைக்கு துபாய்.
ஆ.
சரி, இருக்கட்டும். சரி, நீ அந்த பாட்டுக்கிட்ட கேட்டு பார்ப்போம்.